Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட். ரஜினி சாருடைய சகோதரர் ஸோ சத்யநாராயணன் ராவ் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா மதுரையில் ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டார் நேற்றுக்கு. அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்ட அவர் கூலி படத்தோடைய ஒரு அப்டேட், ஒரு சின்ன அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காரு. ஸோ ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு அவர் கிளம்பும் போது அந்த இடத்துல செய்தியாளர்கள்லாம் அவர் வந்து சூழ்ந்துக்கிட்டாங்க. அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க, ஸோ உங்களுடைய சகோதரர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து படம் நடிச்சுக்கிட்டே இருக்கிறார், ரொம்ப பிஸியாக இருக்கிறாரு, ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவருடைய உடல்நிலை இப்போதைக்கு நல்லாவே இருக்குது. ஸோ அதனால் அவர் தொடர்ந்து படங்கள் நடிக்கட்டும், சந்தோஷம்தான். மக்களை வந்து என்டர்டெயின் பண்ணுறதுன்றது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அவர் தொடர்ந்து நடிச்சுன்னு தான் இருப்பார். ஸோ நீங்கள் அவருக்கு வந்து ஒரு ஆதரவு தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அடுத்தது என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, கூலி படம் எப்படி சார் வந்திருக்கு, ஸோ அந்த படத்துக்கு மேலே எதிர்பார்ப்பு பயங்கரமாக இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, படம் வந்து நான் கேட்ட வரைக்கும் ரொம்பவே நல்லா வந்திருக்கு, நீங்கள் தாராளமாக வந்து அந்த படத்தை வந்து எதிர்பார்க்கலாம், அந்த படத்தை தயவு செஞ்சு தேட்டரில் வந்து பாருங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து ஒரு அழைப்பிதர் ஒரு இன்விடேஷன் மாதிரி கொடுத்துருக்காரு அந்த படத்துக்கு. ஸோ படம் நல்லா வந்திருக்குன்றது இன்சைடர் ரிப்போர்ட்ஸ் நம்ம ஏற்கனவே பல இடத்துல நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ ரஜினி சாரோடைய பிரதரே சொல்லிட்டாரு. அடுத்து ஃபைனலாக ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, இப்போ அடுத்தது மதுரையில் வந்து ஒரு பெரிய திருவிழா ஆரம்பிக்க போகுது இன்னும் கொஞ்ச நாள்ல, அந்த திருவிழாக்கு நீங்கள் வருவீங்களா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக யாரா என்ன இன்வைட் பண்ணாங்கன்னா நான் கண்டிப்பாக வரத்துக்கு வருவேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து ரஜினி சார் வருவாரா, அவர் ரசிகர் எல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அவர் இந்த திருவிழாக்கு வந்தா, ஸோ நீங்கள் என்ன சொல்றீங்க அப்படின் போது, சாரி சார், அவர் வந்து இப்போ கேரளா அந்த பார்டரில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக அந்த ஷூட்டிங் ஷெடியூலில் பார்த்தீங்கன்னாக்கா பிஸியாக இருக்கிறாரு, அவர் வருவாருன்றது டவுட்டு தான், ஆனால் என்ன இன்வைட் பண்ணால் கண்டிப்பாக நான் வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அந்த பேட்டி தான் இப்போ வைரலாக போயின்னு இருக்கு. இன்னொரு பக்கம் ரஜினி சாரோடைய தரிசனம் ஸோ ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து நேற்று ஈவினிங் பார்த்தீங்கன்னாக்கா வேற லெவலில் இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக ரஜினி சார் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து கிளம்பி வரும்போது மக்கள் கரகோஷத்தை எழுப்பியிருந்தாங்க. அதில் நோட் பண்ணி பார்த்த ஒரு விஷயம், ரஜினி சாருக்கு பின்னாடி அந்த கழுகு தான். ஸோ அது அதை எதிர்ச்சியாக தற்செயலாக நடந்ததா இல்லை இது வந்து தெய்வத்தின் அனுகிரகமா அப்படின்றது தெரியல. ஸோ ரஜினி சார் வரும்போது அந்த பின்னாடி இருந்த அந்த கழுகு ஃபேன்ஸ்லாம் அதை பார்த்துட்டு பயங்கரமாக நேற்று ஃபயர் விட்டுருந்தாங்க நேற்று ட்விட்டரில். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.